நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Malargalae Malargalae Round நடக்குது. இது வழக்கம் போல அங்க பிரியங்கா மற்றும் மாகாபா அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு பாடகர் Mano, Sujatha Mohan, Anuradha Sriram மற்றும் ஷான் ரோல்டன் அவர்கள் நடுவர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இதற்கு நம்ம கோலிவுட் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இதுல கொடிகட்டி பறந்த நடிகை ஹன்சிகா மோத்வானி அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிறாங்க. கூடவே இதுல விஜய் டிவியினுடைய சீரியலில் நடிக்கிற நடிகைகளான விஜய் ஸ்டார்ஸும் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதற்கு நம்ம Super Singer போட்டியாளர்கள் எல்லாருமே மலர்கள் சம்பந்தப்பட்ட எவர்கிரீன் மெகா ஹிட் பாடல்களை எடுத்து அது செம்ம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் வேறொரு மாநிலத்திலிருந்து வந்து ரொம்ப நல்ல மியூசிக்கல் நாலேஜோட ஒவ்வொரு வாரமும் ரொம்ப கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அதை மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் THANSEERA. அவங்க இந்த வாரம் நடக்கிற Malargalae Malargalae ரவுண்டுக்கு ராதிகாவுடைய கிழக்கே போகும் ரயில் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில ஜானகி அம்மா பாடின பூவரசம் பூ பூத்தாச்சின்ற மெகா ஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ரொம்பவே அற்புதமா வேற லெவல்ல பாடி அசத்தி அங்க இருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாரையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க. இதை பார்த்த நம்ம நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா இதுல இருக்க சிறப்பு விருந்தினரான ஹன்சிகா மோத்வானி அவர்கள் சொல்லும் போது நீங்க பாடின இந்த பாடலை கேட்கும் போது அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து பேசிய Sujatha Mohan, Anuradha Sriram மற்றும் ஷான் ரோல்டன் அவர்கள் சொல்லும் போது நீங்க பாடின இந்த பாடல் உங்க குரல்ல கேட்க ரொம்பவே இனிமையா இருந்தது. அது மட்டும் இல்லாம இது ரொம்பவே டிஃபரெண்டாவும் அழகாவும் இருந்தது. அதுவும் இவ்வளவு கஷ்டமான பாடலை இப்படி சர்வசாதாரணமாகவும் இவ்வளவு அழகாவும் பாட முடியும்ன்றதை நீங்க ப்ரூவ் பண்றீங்கன்னு சொல்லி நம்ம THANSEERA அவர்களை பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் வேறொரு மாநிலத்திலிருந்து வந்து தன்னுடைய இனிமையான குரல்னால நிறைய அற்புதமான பாடல்களை பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க ஒரே திறமையான போட்டியாளரான THANSEERAவை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடந்த Malargalae Malargalae ரவுண்ட்ல ஜானகி அம்மாவுடைய ஒரு பாடலை எடுத்து அவங்க குரலை அச்சிய சில சாம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கண்கலங்க வச்சிருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.